Bottom sheet. Chat filter. Community moderator. Messages. Bottom sheet. Chat filter. Selected top messages. Show off. Unselected all messages. Show every message. Window YouTube. YouTube. Top end. 0 watching 21 seconds. 0 watching top end. Welcome to the learn more. Chat options. Creator to share. Switch camera. Mute microphone. Enable result. Create more to finish. Live. 27 0 watching 0 likes. Top end. Welcome to the learn more. Chat options. Creator to share. Switch camera. Mute microphone.
Hi, hello, வணக்கம். <clears throat> Welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸோ 0ல தான் இருக்குது. ஸோ யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். இல்லாட்டி லைவ் எண்ட் பண்ணிடுவேன். ஸோ வாங்க, தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நாள் நம்மளால ஆக்டிவாக இருக்க முடியறதில்ல லைவ்ல. அப்பப்போ நம்ம விடுகதைகள்லாம் வரும். எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் டைம் செட் ஆகல. டைம் செட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அதையும் நாங்க அப்லோட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இயன்ற வரை போராடி சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் இனி ஒன்றும் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்று போல் என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். <clears throat> Hi. YT hi. <coughs> So பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க குடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் பகிர்ந்துக்கோங்க. உங்க ஊர் சைடு மழையெல்லாம் எப்படி இருக்கு? சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம். இங்க வந்து மழை காலையிலேருந்து இப்படி பெய்யுது, அப்பப்போ பெய்யுது, அப்பப்போ விடுது. <clears throat> So பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஸோ நான் எங்களோட ஸ்கூலுக்கு போயிட்டு அலுமினி மீட் போயிட்டு வந்தோம். <clears throat> அதோட இதெல்லாம் கூட இருக்குது. போய் செக் பண்ணி ஃபுல்லாலாம் வீடியோ எடுக்க முடியல. சும்மா சின்ன சின்னதா எடுத்து வச்சிருக்கேன். அந்த அளவுக்குலாம் நல்லா இருக்காது. ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம நிறைய தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதையும் பாருங்க. விடை தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to இயன்றவரை போராடு யூடியூப் சேனல். பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்று போல் என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி சப்போர்ட் பண்ணுங்க. மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் பகிர்ந்துக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்மளோட சேனலுக்கு. நம்ம நிறையா எபிசோட்லாம் போடணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. தம்பியை ஸ்கூல்லலாம் சேர்த்துட்டோன்னா, அவருக்கு இப்போ தான் 2 வயசு ஆகுது. அவரை வச்சுட்டு வீடியோஸ்லாம் நம்ம எடிட் பண்ணி போடுறதெல்லாம் கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்க சூப்பரா இருக்கோம். அதாவது இப்ப என்ன சொல்றதா? நான் வந்து கேமரா ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அதனால இப்போ ஃபேஸ்லாம் காமிக்கிறது இல்ல. யாரோ புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிகுந்த நன்றிகள். என்ன வெயிட் பண்றீங்க? ஒண்ணும் விளங்கலையே! என்ன சொல்றீங்க? அதாவது இப்ப என்ன சொல்றது? எதுக்கு வெயிட் பண்றீங்க? ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது ஒரு தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருக்கீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க குடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். <clears throat> So என்னோட பையன் இப்போ அவனுக்கு 2 வயசு ஆகுது. ஏன்னா ரொம்ப படு சேட்டை, பயங்கரமான சேட்டை பண்ணுவாரு சாரு. ஸோ அதனால தான் இப்போ நம்ம வந்து வீடியோஸ்லாம் எதுவும் பெருசா போட முடியாது. அவர் தூங்குற நேரம் ஏதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டா தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி தான் ஏதாவது அப்பப்போ விடுகதை அந்த மாதிரி ஏதாவது குடுத்துட்ருக்கிறேன். அப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கீழ விழுந்து தலையில அடிபட்டுருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் பரவால்ல. அதெல்லாம் சரியாயிடுச்சு. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கூட வந்து நம்ம கவனமா இருந்து பார்த்துக்கணும். அந்த ஒரு காரணமும். Thank you. Like போட்டீங்களா? ரொம்ப நன்றி. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவ தாங்க. நீங்க எல்லாரும் தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு மிகுந்த நன்றிகள். நம்மளோட வீடியோலாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிட்டு, அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க. நாங்க வந்து எங்கள மேலும் மேலும் மெருகேற்றிக் கொள்ள வசதியா இருக்கும். So keep supporting me. எல்லாரும் இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? உங்க ஊர்கள்லாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லுங்க. <clears throat> So கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆயிட்டு வருது. எல்லாருக்கும் கோல்டு, ஃபீவர் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ ஹெல்த் மேல டேக் கேர் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்க தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சாப்பிட்டீங்களா? ஓகே. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. சாப்பிட்டு கேட்டதுக்கு பதில் சொல்லிருக்கீங்க. நாங்க வந்து நாங்க வந்து இப்பதான் டீயும், போண்டாவும் சாப்பிட்டோம். மழை அப்படியே கிளைமேட் ஒரு மாரி அப்போ லைட்டா வெயில் அடிக்குது. அப்படியே டக்குன்னு மூடிடுது. மழை வர மாரி இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் துவச்சு வேற காயுது. நல்ல முறையா காயணும். காயிற வரைக்குமாவது இந்த மழை கருணை காட்டணும். உங்க ஊர்ல மழையா? இங்கேயும் அப்படிதான் இருக்கு. வருது, அப்புறம் நிக்குது. இப்படி இருக்கு. ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல். இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ எல்லாரும் லைக்கை தட்டி விடுங்க. யூடியூப் சேனல் வந்து நான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி வச்சது. வீடியோஸ்லாம் இந்த இயர்ல இருந்து தான் போட்டுட்டு இருக்கேன். போன வருஷத்துல ஒரு வீடியோ போட்டுட்டு இருப்பேன். பெருசா வீடியோ போடுறதுல என்னால முடியிறப்போ போட்டுட்டு இருப்பேன். ஏன் கேக்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. மோர் கமெண்ட்ஸ் பிலோன்னு இருக்குது. அது கமெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பா படிப்போம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். எல்லாரும் எந்தெந்த ஊர்ல இருந்து நம்மளோட லைவை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் பகிர்ந்துக்கோங்க. பெரம்பலூர். Okay, okay. Super. நாங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து லைவ் பண்ணிட்டு இருக்கோம்.